நம் தாய் தமிழ் மொழி, மொழியில் தமிழழகு, தமிழ் மொழிக்கு கவியழகு, கவிக்கோ சொல்லழகு, சொல்லழகுக்கு இவளழகு.
ஆம், இதோ கவி வழங்க வருகிறார் ஆதிரா ஸ்ரீகாந்தன்.
பால் பொங்கிச் சரிந்தாடி புதுப்பானையிலே பச்சரிசியிட்டு பலகாரம் உண்டு நீர் பொங்கிக் கழுத்தளவில் உறவைச் சூழ்ந்த நிலை பற்றி அங்குமிங்கும் பேசலுற்று. பால் பொங்கிச் சரிந்தாடி புதுப்பானையிலே பச்சரிசியிட்டு பலகாரம் உண்டு நீர் பொங்கிக் கழுத்தளவில் உறவைச் சூழ்ந்த நிலை பற்றி அங்குமிங்கும் பேசலுற்று. காலார நடந்திங்கு களைப்பு வீழ கவி கேட்பதின்பமன்று தேடி. காலார நடந்திங்கு களைப்பு வீழ கவி கேட்பதின்பமன்று தேடி. ஓயாமல் வந்தமர்ந்த கூட்டமே உன் வருகைக்கு வந்தனங்கள் இந்த நேரம். ஓயாமல் வந்தமர்ந்த கூட்டமே உன் வருகைக்கு வந்தனங்கள் இந்த நேரம். பொங்கி வருகையிலே புலருகின்ற முகங்கள் ஏழு. பொங்கி வருகையிலே புலருகின்ற முகங்கள் ஏழு. பொங்கி வருகிறதென்ற வார்த்தை கேட்டால் மங்கிச் சரியும் மங்கள் உயிரின் கீட்டு. பொங்கி வருகிறதென்ற வார்த்தை கேட்டால் மங்கிச் சரியும் மங்கள் உயிரின் கீட்டு. பொங்கி வந்த பெரு வெள்ளப் பேயினாலே பொய்கையானதங்கள் கிழக்கு நாடு. பொங்கி வந்த பெரு வெள்ளப் பேயினாலே பொய்கையானதங்கள் கிழக்கு நாடு. அங்கின்றவர்க்கு பொங்கலில்லை அடுப்பில்லை சோறு பருப்புமில்லை. அங்கின்றவர்க்கு பொங்கலில்லை அடுப்பில்லை சோறு பருப்புமில்லை. பொங்கிக் குரல் கொடுக்க திறமுமில்லை பொய்யில்லை கண்ணால் கண்ட உண்மையாமே. பொங்கிக் குரல் கொடுக்க திறமுமில்லை பொய்யில்லை கண்ணால் கண்ட உண்மையாமே. வானுடைந்து வடிந்த நதி எங்கள் மீதா, வானுடைந்து வடிந்த நதி எங்கள் மீதா. வலிய பொருள் சுமப்பதிந்த அரும்புகள் தோளா, வலிய பொருள் சுமப்பதிந்த அரும்புகள் தோளா. கானுடைந்து நீர் கவிழ்ந்த வயல் நிலம் மீதா, கானுடைந்து நீர் கவிழ்ந்த வயல் நிலம் மீதா. காலசைத்து கதறுகின்ற பிள்ளையின் மீதா, காலசைத்து கதறுகின்ற பிள்ளையின் மீதா. நீர் உடைந்த குளங்களைத்தான் கண் கொண்டு பார்ப்பீர், நீர் உடைந்த குளங்களைத்தான் கண் கொண்டு பார்ப்பீர். நிற்க முன்னா வெள்ளம் அமை இழுப்பதை பாரீர், நிற்க முன்னா வெள்ளம் அமை இழுப்பதை பாரீர். இரவென்ன பகலென்ன குளிரில் செத்தார், இரவென்ன பகலென்ன குளிரில் செத்தார். இன்னுயிர் குணவில்லை பசியில் செத்தார், இன்னுயிர் குணவில்லை பசியில் செத்தார். மரமாய் நீ நின்றதனால் மரித்தார் போனார், மரமாய் நீ நின்றதனால் மரித்தார் போனார். மயிரண நீ கரணி என்று பொங்கலுண்டாய், மயிரண நீ கரணி என்று பொங்கலுண்டாய். நரகமது கிழக்கிலங்கை நிலையுமன்று, நரகமது கிழக்கிலங்கை நிலையுமன்று. நீர் தின்ற மண்ணோடு துடிக்கும் மோசே, நீர் தின்ற மண்ணோடு துடிக்கும் ஓசை உன் காதில் கேட்காது. நீர் தின்ற மண்ணோடு துடிக்கும் ஓசை உன் காதில் கேட்காது. அவர்கள் ஓலம் உன் நெஞ்சம் மட்டாது அறிவேன் நானும். அவர்கள் ஓலம் உன் நெஞ்சம் மட்டாது அறிவேன் நானும். வேட்டிக்கும் சால்வைக்கும் மாலைக்கும் நாளுக்கும் எதடா அமக்கிங்கு நேரம். வேட்டிக்கும் சால்வைக்கும் மாலைக்கும் நாளுக்கும் எதடா அமக்கிங்கு நேரம். நாட்டிற்கும் தாய் தந்த கனவிற்கும் உழைத்தவர் நலியத்தான் விடுவதா நாமும். நாட்டிற்கும் தாய் தந்த கனவிற்கும் உழைத்தவர் நலியத்தான் விடுவதா நாமும். வாட்டங்கள் போகவும் வயிரோசை நீங்கவும் வடியுமா அங்கந்த வெள்ளம். வாட்டங்கள் போகவும் வயிரோசை நீங்கவும் வடியுமா அங்கந்த வெள்ளம். பாட்டன்று பட்டினி சாவன்று இனிமேலும் பாடுமா கிழக்கீழ உள்ளம். பாட்டன்று பட்டினி சாவன்று இனிமேலும் பாடுமா கிழக்கீழ உள்ளம். நீர் தின்ற மண்ணோரம் பேதின்னது நிலை மாறி எம்மண்ணை சாய்க்கின்றது. நீர் தின்ற மண்ணோரம் பேதின்னது நிலை மாறி எம்மண்ணை சாய்க்கின்றது. போர் தின்ற மண் மீது நீர் வந்து எம் வேரோடு பறித்தாடி சுழன்றோடுது. போர் தின்ற மண் மீது நீர் வந்து எம் வேரோடு பறித்தாடி சுழன்றோடுது. ஆர் செய்த பாவத்தின் பழி நாங்களோ, ஆர் செய்த பாவத்தின் பழி நாங்களோ. அறியாது ஊர் மக்கள் பசி மாறுமோ, அறியாது ஊர் மக்கள் பசி மாறுமோ. ஏரங்கே பயிரங்கே உழவோர்களின் எரிகின்ற நடு நெஞ்சில் வலி மாறுமோ. ஏரங்கே பயிரங்கே உழவோர்களின் எரிகின்ற நடு நெஞ்சில் வலி மாறுமோ. இருள் சூழ பிணி சூழ குளிர் கூடிடும் இயங்காத கொடுங்காற்று புயலாகிடும். இருள் சூழ பிணி சூழ குளிர் கூடிடும் இயங்காத கொடுங்காற்று புயலாகிடும். குரல் மாறி உடல் மாறி நலிவாகிடும் குறையாத பசியோடு விழிநீர் விடும். குரல் மாறி உடல் மாறி நலிவாகிடும் குறையாத பசியோடு விழிநீர் விடும். நிழலாகப் பிணம் வீழ நடுநாளில்லை, நிழலாகப் பிணம் வீழ நடுநாளில்லை. நிறைகின்ற புனி வெள்ளம் விடுமா இல்லை, நிறைகின்ற புனி வெள்ளம் விடுமா இல்லை. அருள் தேடி கையேந்தி அழுகின்ற அம் உறவாங்கி அழுகின்ற நிலை மாறுமா. அருள் தேடி கையேந்தி அழுகின்ற அம் உறவாங்கி அழுகின்ற நிலை மாறுமா. நமக்கென்ன நமக்கென்ன நீர் தின்ற நிலம் வாட நாம் வாடுவோம், நீர் தின்ற நிலம் வாட நாம் வாடுவோம். உறவன்று அதற்காக கொண்டாடுவோம், உறவன்று அதற்காக கொண்டாடுவோம். இடுப்புக்கும் கழுத்துக்கும் நீர் வந்ததாம் அட இதென்ன கதை என்று உரையாடுவோம். இடுப்புக்கும் கழுத்துக்கும் நீர் வந்ததாம் அட இதென்ன கதை என்று உரையாடுவோம்.
பாலுக்கு அழுகின்ற பிள்ளை விழி அழுதோடி வரும் கண்ணீர் தனிலாடுவோம். பாலுக்கு அழுகின்ற பிள்ளை விழி அழுதோடி வரும் கண்ணீர் தனிலாடுவோம். யார் செத்தால் நமக்கென்ன, யார் செத்தால் நமக்கென்ன, நம் வாழ்வையே எவருக்கும் ஈனாமல் நாம் வாழுவோம். யார் செத்தால் நமக்கென்ன, நம் வாழ்வையே எவருக்கும் ஈனாமல் நாம் வாழுவோம். ஒருவேளை சோத்துக்கு கையேந்தினாள், ஒருவேளை தண்ணீர்க்கு மன்றாடினாள், ஒரு போர்வை தர கேட்டும் கிடையாததால் கடுதாசி விரித்தங்கு விழி மூடினாள். குளிருக்குள் சுடுதீயை நீ தேடினாள், குழந்தைக்கு பாலின்றி தவமாயினாள். மலமீன இடமின்றி நீ வாடினாள், மலமங்கும் சலத்தோடு மிதந்தாடினாள். அது அந்த நிலைமை உன் நிலையாயினாள், அப்போது உணர்வாய் நீ உடல் நாறுவாய். ஒருவேளை சோத்துக்கு கையேந்தினாள், ஒருவேளை தண்ணீர்க்கு மன்றாடினாள், ஒரு போர்வை தர கேட்டும் கிடையாததால் கடுதாசி விரித்தங்கு விழி மூடினாள். குளிருக்குள் சுடுதீயை நீ தேடினாள், குழந்தைக்கு பாலின்றி தவமாயினாள். மலமீன இடமின்றி நீ வாடினாள், மலமங்கும் சலத்தோடு மிதந்தாடினாள். அது அந்த நிலைமை உன் நிலையாயினாள், அப்போது உணர்வாய் நீ உடல் நாறுவாய். வாய் திறந்து சொல்லிடத்தான் வார்த்தையுண்டா, வறிய மக்கள் உயிர் தரிக்க வகையும் உண்டா? நோய் பிணிக்கு இனிச்சாவு அதிகரிக்கும், நொடிந்த சிறு குழந்தையுயிர் பரிதவிக்கும். வாய் திறந்து சொல்லிடத்தான் வார்த்தையுண்டா, வறிய மக்கள் உயிர் தரிக்க வகையும் உண்டா? நோய் பிணிக்கு இனிச்சாவு அதிகரிக்கும், நொடிந்த சிறு குழந்தையுயிர் பரிதவிக்கும். சாய்ந்தமர்ந்து பொங்கல் உண்ண உனக்கென்று சத்தியமாய் எப்படித்தான் முடியுதடா? சாய்ந்தமர்ந்து பொங்கல் உண்ண உனக்கென்று சத்தியமாய் எப்படித்தான் முடியுதடா? ஓய்ந்தமர்ந்து இருக்கின்ற நேரம்தானா ஓடி வந்த களத்தினிலே உதவு தோழா? ஓய்ந்தமர்ந்து இருக்கின்ற நேரம்தானா ஓடி வந்த களத்தினிலே உதவு தோழா? பசியோடு அழுகின்ற உயிரோடு விளைகின்ற உணர்வோடு பரிகாசமா? கசிவாகி வடிகின்ற விழி நீரில் சுடுகின்ற கெனல் நீரும் விலை போகுமா? பசியோடு அழுகின்ற உயிரோடு விளைகின்ற உணர்வோடு பரிகாசமா? கசிவாகி வடிகின்ற விழி நீரில் சுடுகின்ற கெனல் நீரும் விலை போகுமா? புசியாது அமிலங்கள் எழுந்தாடி சுழல்கின்ற பெருங்கோபம் குடையாகுமா? புசியாது அமிலங்கள் எழுந்தாடி சுடர்கின்ற பெருங்கோபம் குடையாகுமா? பிசிராத பொறி வீசி வரியோடு சுடர்கின்ற கெனலூரி கவியாகுமா? பிசிராத பொறி வீசி வரியோடு சுடர்கின்ற கெனலூரி கவியாகுமா? ஏழைக்கும் நாளைக்கன்றொரு துக்கம் அது மாறி வாழத்தான் வழி தோன்றுமா? ஏழைக்கும் நாளைக்கன்றொரு துக்கம் அது மாறி வாழத்தான் வழி தோன்றுமா?
வானத்தின் தவறென்ற முகவேடம் அது போடும் பலியாரின் கதையோயுமா? வானத்தின் தவறென்ற முகவேடம் அது போடும் பலியாரின் கதையோயுமா? பாலுக்கு அழுதோங்கி பல பிள்ளை உயிர் மாய நாளுக்கொரு அபிஷேகமா? பாலுக்கு அழுதோங்கி பல பிள்ளை உயிர் மாய நாளுக்கொரு அபிஷேகமா? ஆடைக்குள் சாலைக்குள் வேலைக்கு உடல் தேயும் சிறு பிள்ளை நிலை மாறுமா? ஆடைக்குள் சாலைக்குள் வேலைக்கு உடல் தேயும் சிறு பிள்ளை நிலை மாறுமா? புரியாத வலியோடு இடம் மாறி நிலம் மீது புலம்பத்தான் விட வேண்டுமா? புரியாத வலியோடு இடம் மாறி நிலம் மீது புலம்பத்தான் விட வேண்டுமா? பெரிதான உணர்வா நீ உறவென்று உணர்வேற தெரியாத ஜடமூடமா? பெரிதான உணர்வா நீ உறவென்று உணர்வேற தெரியாத ஜடமூடமா? கருகாத மலருக்கு சிதை கட்டி அனல் தூவும் ஒரு பாவம் புரிகின்றதா? கருகாத மலருக்கு சிதை கட்டி அனல் தூவும் ஒரு பாவம் புரிகின்றதா? பரிவோடு பால் மீது புரள்கின்ற ஒரு பிள்ளை பசியோடு விழி மூடுமா? பரிவோடு பால் மீது புரள்கின்ற ஒரு பிள்ளை பசியோடு விழி மூடுமா? அறியாத நபர் போல நடிமாந்தர் முகம் நாண விரைவாக விதி செய்குவோம். அறியாத நபர் போல நடிமாந்தர் முகம் நாண விரைவாக விதி செய்குவோம். சரிவான பரிமாறல் புரிகின்ற புயலாக செயலாக விதி செய்குவோம். சரிவான பரிமாறல் புரிகின்ற புயலாக செயலாக விதி செய்குவோம். வறியோரின் பசிதாக சிறியோரின் ஒளிவாழ வடிவான விதி செய்குவோம். வறியோரின் பசிதாக சிறியோரின் ஒளிவாழ வடிவான விதி செய்குவோம். வரிதான அவர் வாழ்வு இனிதாக நிலையேற வரியோடு விதி செய்குவோம். வரிதான அவர் வாழ்வு இனிதாக நிலையேற வரியோடு விதி செய்குவோம். நன்றி, வணக்கம்.